ஹாய் செலிப்ரிட்டிஸ், மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டாபிக் தான். இந்த டாபிக் வந்து என்னோடய மனசு வந்து ரொம்பவே நோகடிச்சுது. ஸோ அதை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசித்தேன். ஏன்னா இது நான் சொல்கிறதுனால நீங்கள் யாரும் வருத்தப்படக்கூடாது இல்லையா, அதுக்காக மட்டும்தான். பட் இருந்தாலும் என் மனசுக்குள்ளே உள்ளக்குள்ள நடந்து அரிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னூட்டி நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து போயிருந்தேன்ப்பா. அங்கே கல்யாண வீட்டில் வந்து நடந்த இன்சிடென்ட் தான் இது. எங்கள் மைனிக்கு வந்து ரொம்ப வருஷமாகவே குழந்தை இல்லை. ஆனால் எல்லா குழந்தையுமே ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க. அப்போ என்னோட குட்டி பையனை வந்து அவங்க எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக கொஞ்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. டேய் மாமியை பாருடா, மாமிக்கு என்ன வாங்கி கொடுப்ப அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. என் பையனும் நான் மாமிக்கு செயின் வாங்கி கொடுப்பேன், நெக்லஸ் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருந்தான். அவங்களோட நாத்தனார்ன்ட்டு ஒரு வாயில் நல்லா வருது, சொல்ல வேண்டாம். அந்த நாத்தனார்ன்ட்டு ஒரு மூதேவி வந்துச்சு. அது வந்து என்ன சொல்லுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டேய் ரொம்ப கொஞ்சாத, அங்கே ஒன்றும் இல்லை, பொண்ணு இருக்குன்னு நினச்சி நீ மாமியாக கொஞ்சிக்கிட்டு இருக்கியா, அங்கே பொண்ணுலாம் இல்லை, நீ அதனால் வேறு இடமே பார்க்கலாம், அங்கே ஏதாவது வந்தால் தானே நம்மளை வந்து கொஞ்சுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எந்த இடத்துல சொன்னாங்கன்னா, சபையில் எல்லார் முன்னாடியும், கல்யாணத்தில் வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படி தானே, அந்த இடத்துல சொந்த பந்தங்களோட உட்காந்துருக்கும் போது அங்கே ஒன்றுமே இல்லை, அங்கே என்ன பொண்ணாக இருக்குது, அங்கே போய் கொஞ்சுற அப்படிங்கும்போது டக்குன்னு என் மைனியோட முகம் வந்து மாறிடுச்சு. எனக்கு அதை கேட்டோன்னே ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, ச்சே என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு யாரையுமே பேசாதீங்கப்பா. ஏன்னா பேசுகிறது வந்து ரொம்ப ஈஸி. அந்த இடத்துல அவங்க முகம் மாறுங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ச்சே இப்படிலாம் பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து தனியாக உடனே பிள்ளைய வந்து கீழே விட்டுட்டு தனியாக தூரம் போயிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக போச்சு, எதுக்கு இந்த அக்கா இப்படி பேசுனாங்க இவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் போய் சொன்னேன், மைனி அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க மைனி, எப்படியும் உங்களுக்குன்னு குழந்தை பிறக்கும், என்ன அவங்களுக்கு சீக்கிரம் பிறந்துச்சு உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக பிறக்க போகுது அவ்வளோதான், ஆனால் எப்படியும் வரும்ல, அப்போ நான் வந்து உங்கள் மகளையே கெட்டிக்கிறேன் பொதுவாக அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சிரித்தாங்க. ஸோ பேசுகிறது ரொம்ப ஈஸிப்பா. பட் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க சரிங்களா? ஏன்னா அது ஒரு உயிரோட மௌனம், அவ்வளோதான். சில கேள்விகள் கேள்வி மாதிரியே தெரியாது, ஆனால் காயம் மாதிரி ரொம்பவே வலிக்கும். எப்போ குழந்தை இன்னும் பெற்றுக்காம என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருக்க இப்படின்னு ஒரு ஆணையோ பெண்ணையோ ஃபஸ்ட்டு கேட்காதீங்க. இது வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வைக்கும். இந்த லேடிஸ்கிட்ட கேட்கும்போது அவங்களாச்சும் அழுது தீர்த்துருவாங்க. ஆனால் ஆம்பளைங்கெல்லாம் அழுக கூட முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு அந்த கஷ்டத்தை எப்படி வெளியில் சொல்லலாம் அப்படிங்கிறத சொல்லக்கூட முடியாது அவங்களால, மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்கப்பா. ஸோ அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. இந்த வீடியோ குழந்தை இல்லாதவர்களுக்காக மட்டும்தான். ஸோ அதை புரிஞ்சிக்காத சில ஜென்மங்களுக்கு மெயினாக நான் இதை வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் இதை பார்த்தீங்கன்னா இனியாவது திருந்துங்க. ஏன்னா உங்கள் சொந்தத்துலேயே இருக்கலாம், இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கலாம், இல்லைன்னா ஏன் உங்கள் வீட்டிலே கூட இருக்கலாம். கேள்விகளால் கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த கேள்வி நம்ம கேட்கலாமா, இது கேட்குறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும் நீங்கள் யோசிக்காட்டாலும் இதனால் உங்களுக்கு என்ன லாபம்னு யோசிச்சாலே நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு ஒரு சின்ன அளவு கூட லாபம் கிடையாது இல்லையா? ஸோ கேட்காதீங்கப்பா. வலி எங்கே ஆரம்பிக்கும் தெரியுமா? கல்யாணம் ஆயிட்டா, சரி சரி சரி, அப்போது உடனே இந்த சமுதாயம் என்ன கேட்குற கேள்வி தெரியுமா? குட் நியூஸ் எப்போ சொல்ல போகிற, இன்னுமா இல்லை, டாக்டர்கிட்ட காட்டினியா இல்லையா, இன்னும் ஏதாவது இப்படியே தான் இருக்கலான்னு இருக்கீங்களா, இல்லை நல்லா ஊரை சுற்றிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைய பற்றிக்கலான்னு தள்ளி போட்டிருக்கீங்களா அப்படி கேட்பாங்க. சில பேர் ஒருவேளை இவளுக்கு ஏதாவது குறை இருக்குமா, இல்லை அவனுக்கு ஏதாவது குறை இருக்குமா, இப்படிலாம் கேட்கும்போது அவங்க எங்கே போய் சொல்லுவாங்க? அந்த விஷயத்தை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கொஞ்சம் வருஷம் கழித்து கல்யாணம் பண்ண, அதாவது சில பேருக்கு 30 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணவங்களுக்கு லேட்டாக பிள்ளை வரும். சம்டைம்ஸ் 30 வயசுலேயே கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு கூட மறு வருஷமே பிள்ளை பெற்றுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வெளியில் எங்கேயுமே பேசவே முடியாது. என்னடா இவங்க இப்படி நம்மளை கேட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா இந்த வழியை நானும் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு 8 மாதம் கிட்ட எனக்கு வந்து குழந்தை கிடையாது. எல்லாரும் கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏம்மா இன்னுமாம்மா நீ பிள்ளை பெற்றுக்காமல் இருக்க? என்னோட இஷ்டம் பிள்ளை பெற்றுக்கிறது பெற்றுக்காதுக்கும். அப்போ வந்து இந்த மெச்சூரிட்டி இல்லை, இருந்துருச்சுன்னா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டிருப்பேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு அந்த அறிவு இல்லை. அதனால் நான் அந்த நேரத்தில் அழத்தான் செஞ்சேன். நமக்கு குழந்தை இல்லைன்னு தானே தர்றாங்கன்ட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மாதம் மாதம் நம்ம அதை பார்த்து பார்த்து ஏமாந்து போவோம். அந்த ஏமாந்து போகிறதெல்லாம் நினச்சாலே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த கேள்விகள் அன்பு நினச்சி பாசமாக கேட்குற மாதிரி கேட்பாங்க. என்னடா இன்னுமா உனக்கு வரல அப்படின்னு கேட்பாங்க. இன்னுமா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கிற வலி, வேதனை, கண்ணீர் எல்லாமே பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான்லாம் அந்த விஷயத்தில் ரொம்ப அழுதுருக்கேன். ஒவ்வொரு மாதமும் உட்காந்து அழுகுவேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் என்னை வந்து தேற்றுவாங்க. விடுடா, இதை பற்றி யோசிக்காதம்மா, நமக்கும் வரும், இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, ஜஸ்ட் 5 மாதம் தானே, ஜஸ்ட் 6 மாதம் தானே, இப்படியே அவங்க என்னை தேற்றுவாங்க. பட் ஒவ்வொரு மாதமும் அது வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒவ்வொரு மாதமும் நான் அந்த நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை மட்டுமே கையில் வச்சுக்கிட்டே இருப்பேன். எப்போ நமக்கு வந்து அந்த 2 கோடு விழும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். சில பேர் வந்து என்னமா செய்வாங்க, சிரிச்சுக்குவாங்க, சரி ஓகே அவங்க கேட்குறாங்க அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் டாப்பிக்கே சேஞ்ச் பண்ணுவாங்க, அப்படியாக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னென்னா, நைட்டுக்கு தனியாக உட்காந்து அழுகுவோம். நான்லாம் நிறைய அழுதுருக்கேன். என்னடா இது இன்னும் நமக்கு குழந்தையே வரலையேன்ட்டு. அதுவும் இந்த மாமியார்கள்லாம் கேட்பாங்க பாருங்கள், இன்னுமா நீ மாசமாகல, உன் கூட கல்யாணம் பண்ணவங்க அத்தனை பேரும் மாசமாயிட்டாங்க, நீ ஏன் இப்படியே இருக்க, நீ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண வேண்டியதுதானே அப்படின்னுவாங்க. இதே வார்த்தையை அவங்க மகன்கிட்ட கேட்க மாட்டாங்க, பட் நம்மகிட்ட சொல்லி காட்டுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எங்கே போவோம், நம்ம யார்கிட்ட கேட்போம்? ஏன்னா நம்ம புருஷன்கிட்ட கேட்கவும் முடியாது. ஏன்னா நம்மளை விட அவங்க அதிகமாக அழுகுவாங்க. நம்மளாவது வெளியில் அழுகிடுவோம், அவங்க வந்து மனசுலேயே உட்காந்து அழுகுவாங்க. அதை வந்து தாங்கிக்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா லேடிஸ் எல்லாருமே ரொம்ப இலகுன மனசு இல்லையா, அவங்களால அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாத்தையுமே சொல்ல முடியாது இல்லையா. ஆனால் உண்மை என்னென்னா, இது பெண்களுக்கு மட்டுமே இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளைங்களுக்கு அப்பா ஆகணுங்கிற ஆசை நம்மளை விட அதிக அதிகமாக இருக்கும். பட் வெளியில் சொல்லவே மாட்டாங்க. என்னென்னா அவங்க வெளியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிவாங்க. குழந்தை தானே வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க ரொம்ப உடஞ்சி போயிருப்பாங்க. நமக்கு எப்போ வரும், நம்மளை எப்போ அப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு பிள்ளை வருவான், நம்ம எப்போ அந்த பிள்ளைய வந்து தூக்கி சுமப்போம், எப்போ நம்ம அந்த பிள்ளைய கொஞ்சுவோம், இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு படி தாண்டி மேலே என்னதான் வரும், ஒருவேளை நான் தான் காரணமா, நான் சரியில்லாமல் இருந்திருப்பனோ, இல்லை எனக்கு தான் எதுவும் பிரச்சனையா அப்படின்லாம் தன்னாலே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா என் வீட்டுக்காரே இதை கேட்டிருக்காரு, ஒருவேளை எனக்கு எதுவும் பிரச்சனையாம்மா, நான் போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு வரட்டா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் அப்போ சொன்ன ஒரு வார்த்தை, நமக்கும் வருங்க, ஹாஸ்பிட்டலில் கேட்காதீங்க, வேண்டாம். நமக்கு ஆண்டவன் என்றைக்கு தரணுங்கிறானோ அப்போ கண்டிப்பாக தருவான், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வந்து பெற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல அப்படிம்பேன். அந்த அளவுக்கு மட்டும் தான் எனக்கு அப்போ மெச்சூரிட்டி இருந்துச்சு. இப்போம்லாம் உள்ளவங்ககிட்டலாம் சொல்லுவேன். ஏன்னா இப்போம்லாம் 40-50 வயசில் கூட இப்போ குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஏன்னா கடவுள் வந்து முடிவு பண்ணிடுவாருங்க, யாருக்கு எப்போ கொடுக்கணும் எப்போ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவங்க வந்து மெச்சூரிட்டி ஆகிறதுக்காக கடவுள் வந்து அவங்கள வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கலாம். அந்த வழி நடத்துகிற வரைக்கும் கொஞ்சம் காலம் நம்ம பொறுத்து தான் போவோமே. கடவுள் நமக்கு தராமல் எங்கேயும் போக மாட்டார். நம்ம வந்து பிடிச்சி நம்மளை வந்து சாமி கும்பிட்றோம், தொழுகிறோம், ஓதுறோம், எல்லாமே செய்யுங்கும்போது நம்மளை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து கஷ்டப்படுத்தவே விட மாட்டாங்க, அப்படி தானே? அது மட்டும் இல்லாமல் இந்த kulanthai pakiyam இருக்கிறவங்கெல்லாம் பேசுகிற பேச்சுக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அவங்க வாயில் பூட்டை போட்டு பூட்டினா கூட பூட்டை வெடிச்சிரும் போல், அந்தளவுக்கு. உங்களுக்கு kulanthai pakiyam இருக்கா, அது உங்களோட பெருமை, அதை அந்த பெருமையை நீயே வச்சுக்கோ, அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே ஃபஸ்ட்டு வரணும். பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை இல்லாதவங்க முன்னாடி அதை குத்தி குத்தி காட்டி பேசுவாங்க. இங்கே பாரு, கல்யாணம் முடிஞ்ச மறு மாதமே நான் மாசமாயிட்டேன், நீ இன்னும் இப்படியே தான் இருக்க அப்படின்வாங்க. எடுத்து செருப்பு எடுத்து 4 வைக்கலான்னு தோணும். பட் என்ன செய்ய, நம்ம சொந்த பந்தமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு நம்ம இருப்போம். ஆனால் அதுங்க வாய் காது வரைக்கும் கிளியும், அது வேற விஷயம். நமக்கு அப்படி தான் தோணும், செருப்பு விளக்கு மாதிரி எடுத்து வச்சு அடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தோணுதை சொல்கிறேன், உங்களுக்கு எப்படின்லாம் தோணல தெரியலை எனக்கு. ஏன்னா அவ்வளோ கேள்வி கேட்பாங்க, இங்கே பாரு 8 மாதம் ஆகுது இன்னும் மாதம் ஆகலையா, 8 மாதம் ஆகுது என்ன 5 மாதம் ஆயிடுச்சு இன்னும் மாதம் ஆகலையான்னு சொல்லிட்டு. ஏன்டா மாதமாகிறது ஆகாது, யார் கையில் இருக்குது? எங்கள் கையில் இருக்கா? படைச்சவன் கையில் இருக்குது. அவன் தான் முடிவு பண்ணணும், நாங்களாக வேண்டான் இருக்கிறது வேற. பட் அவனே முடிவு பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து குழந்தைங்க வரும். இதில் இன்னொரு விஷயம், குழந்த வந்ததுக்கப்புறமும் சண்டை வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆம்பளை பிள்ளை பிறந்தா உனக்கு என்ன, நீ ராஜாத்தி ஆம்பளை பிள்ளை பெற்றுட்ட அப்படிம்பாங்க. இதுவே பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா உனக்கு இந்த என்ன பொம்பளை பிள்ளையா, நீ என்ன பாவம் பண்ணியோம்பாங்க. அப்படியே வாயோட சப்புன்னு அரைஞ்சிடலான்னு வரும். பட் வேறு வழி இல்லாமல் அமைதியாக இருப்போம். எந்த குழந்தையா இருந்தாலுமே குழந்தை குழந்தை தாங்க. முதல்ல குழந்தை பிறக்கணும்னு 1000 கொஸ்டின் கேட்குறது, பிறந்ததுக்கப்புறம் 2000 கொஸ்டின் கேட்குறது. ஸோ இந்த நாய்ங்களெல்லாம் திருத்தவே முடியாது, அதுங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கணுமே தவிர இந்த நாய்ங்களை திருத்த யோசிக்கவே கூடாது. இதுக்காக நம்ம அழவும் கூடாது மெயினாக. பட் அழுகுவோம், அவ்வளோதானே. அழுதுட்டு போகிறது விட்டுருங்க. ஏன்னா நம்ம அழுதாதான் நம்ம மனசு வந்து கொஞ்சம் திருப்தியாகும் அப்படின்னு சொன்னால் அழுகலாம். ஒரு கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசித்து பேசுங்க, சரிங்களா? இந்த வார்த்தை அவங்கள எவ்வளோ கஷ்டப்படுத்துன்னு, கடவுள் யாருக்கு சீக்கிரம் தரணும் யாருக்கு லேட்டாக தரணும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். ஒருவேளை இன்றைக்கே கூட நீங்கள் மாசமாகலாம், நாளைக்கு ஆகலாம், ஏன் அடுத்த வாரம் அடுத்த வருஷம் எப்படியோ நம்ம வந்து கண்டிப்பாக மாசமாவாங்க. ஸோ அதனால அது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமே தவிர உனக்கே இல்லை வைக்கலன்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கேட்காதீங்க. எவ்வளோது இனிமேல் கேட்டான்னா வாயில் அடிச்சாக்கல இல்லை நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுருங்க. அடுத்த வாட்டி உங்ககிட்ட வந்து அவள் பேசுகிறதுக்கே யோசிக்கணும், அந்த அளவுக்கு பேசுங்க, சரியா?
என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் கேட்டிங்க, அக்கா இப்படி எனக்கு kulanthai இல்லைக்கா, kulanthai இல்லாத நினச்சி நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குடா செல்லங்களா ஃபீல் பண்ணுறீங்க? ஃபீலே பண்ணாதீங்க. கண்டிப்பாக நமக்கும் kulanthai வரும். அந்த kulanthai எடுத்து நம்மளும் கொஞ்சுவோம். எந்த நாய் பேசுனுச்சோ அந்த நாய் முன்னாடி நம்ம பிள்ளைய கெத்தாக காட்டுவோம் அப்படின்னு நம்புங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். அப்படிதான் நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாமே சீராகும். ஏன்னா ஹார்மோன் பேலன்ஸ் இருந்தால் கூட நமக்கு வந்து kulanthai வர்றது கஷ்டம் தான். ஸோ நம்மளுடைய ஹார்மோனை வந்து நம்ம பேலன்ஸாக வச்சுக்கணும். இப்போம்லாம் பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ நீர்க்கட்டி வர காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வேலை பார்க்காம இருக்கிறது. இன்னொரு விஷயம் நம்மளோட ஹார்மோன் வந்து சரியில்லாமல் இருக்கிறது. ஸோ நம்ம ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். எந்த நாயை பற்றியுமே கவனிக்காதீங்க. என்னமோ அவங்களுக்கு தான் வாய் இருக்கிற மாதிரி வண்டி வண்டியாக பேசுவாங்க. ஆனால் அப்படிலாம் பேசாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி வண்டி வண்டியாக பேசுகிறது ரொம்ப பெரிய பாவத்தை சேர்த்துட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அது உங்களோட வாயிலேருந்து வர்ற ஒரே ஒரு வார்த்தை. பட் அவங்களுக்கு அது மனசுக்குள்ளே ஒரு நாள் வலிங்க, விடிய விடிய உட்காந்து அழுகுவாங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் மனுஷங்களாக நினைங்க, சரிங்களா? இது மாமியாரோ நாத்தனாரோ இல்லை மச்சியோ இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோ எய்த்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களோ கூட பிறந்தவங்களோ யாராக இருந்தாலும் இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி யோசிங்க. நம்ம இதை பேசுனா அவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா, இதனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. kulanthai பெற்றா அவங்க வளர்க்க போகிறாங்க, பெற்றுக்காட்டாலும் அது அவங்களோட இஷ்டம். நீங்கள் சொல்லி எதோ ஆக போகுதா? தேவையில்லாத வார்த்தையை ஏன் விடுறாங்கன்னு தான் தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். டாக்டர்கிட்ட போய் அலையிறது, டாக்டர் வாசல்லையே உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கிற வழி, ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் ரொம்ப கொடூரம். ஐயோ ஸ்கேனில் என்ன வருமோ என்ன வருமோ என்ன வருமோங்கிறது. எல்லாத்தையும் விட முக்கியமான வழி மாதம் மாதம் இந்த செக் பண்ணிவிட்டு உட்காந்து அழுகுவோம் பாருங்கள் பாத்ரூமில். அதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. நான்லாம் எடுத்து வச்சுட்டே இருப்பேன், இந்த மாதம் ஆயிடுவோம், அந்த அடுத்த மாதம் ஆயிடுவோம், அதுக்கு அடுத்த மாதம் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஆகலை அப்படின்னு தெரியும் போது அப்படியே அவ்வளோ ஒரு விரக்தியாக இருக்கும். ச்சே, நம்ம என்ன பாவம் பண்ணோம், ஏன் இந்த ஆண்டவன் நமக்கு இப்படி தராமல் விட்டுருக்கோம், நம்ம என்ன தான் தப்பு பண்ணோம், ஏன் அல்லா நீ எனக்கு இன்னும் கொடுக்கல அப்படின்லாம் நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன். பட் நான் சொல்லுவாங்கல்ல, நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தால் கடவுள் என்றைக்கு தான் நம்ம கைக்கு வந்து கொடுப்பாரு. நீ கேட்குறத நிறுத்தாத வரைக்கும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கேட்குறத நிறுத்தவே செய்யாதீங்க. நான் கேட்டேன், எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி நீங்கள் கேளுங்க, உங்களுக்காகவும் நான் கண்டிப்பாக கேட்பேன். உங்களோட சகோதரியாக இருந்து கண்டிப்பாக கேட்பேன், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நினச்சி வருத்தப்படவே செய்யாதீங்க. இந்த முறையும் இல்லையா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு வேதனை இது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஈஸியாக கேட்டுருவாங்க. கேட்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஆனால் கேட்காம இருங்க, அது இன்னும் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த இடத்துல இன்றைக்கி நான் இதை பேசணுன்னான்னு தெரியலை. பட் ரொம்ப மனசு வந்து இதை நைட்டு ஃபுல்லாக அரிச்சிட்டே இருந்துச்சு, இதை பேசிடுவோணும் இதை பேசிடணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இதை சொன்னேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேட்டீங்க, அக்கா எனக்கு குழந்தை இல்லைக்கா, அதை நினச்சி நினச்சி நான் ஓவர் திங்க் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஓவர் திங்க் வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் இதுதான். நெகட்டிவ் தாட்ஸ்லேயும் அதான் கேட்டாங்க. அக்கா நான் ரொம்ப கவலைப்படுற காரணமே எனக்கு குழந்தை இல்லைன்னுதாக்கா, நானே மறக்கணும்னு நினச்சா கூட என்னை மறக்க விடாமல் என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்கடா செல்லங்களா, சரிங்களா? நமக்கும் வரும், நம்மளும் நல்லா இருப்போம். மேலே இருக்கவன் மேலே இருக்க மாட்டான், கீழே இருக்கவன் கீழே இருக்க மாட்டான். நம்மளும் மேலே போவோம், கண்டிப்பாக நமக்கும் நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைய பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோமோ இல்லையோ, மற்றவங்க சந்தோஷப்படுறதுக்காகவா அவங்க கண்ணுக்கு எதிராக நம்ம நல்லா வளர்க்கணும்டா, ஓகேவா? சந்தோஷமாக இருப்போம். எதை நினச்சி ஃபீல் பண்ணவே கூடாது. நீங்கள் ஃபீல் பண்ணாதான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும். ஃபீலே பண்ணாத, ஜாலியாக சாப்பிடு, நிம்மதியாக இரு, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நீர் கட்டி வராத அளவுக்கு சந்தோஷமாக எல்லா வேலையும் பண்ணுங்கள், கீழே குனிஞ்சு நிமிருங்க, நல்லா ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிடுங்கடா, சரிங்களா? ஃபீல் பண்ணாதீங்க. நீங்களும் சரி, உங்கள் ஹஸ்பண்டும் சரி, அவங்கள்ட்ட எல்லாமே சொல்லி புரிய வைங்க. கேட்குற வாய், கேட்குற நாய், இந்த ரெண்டு நாயையுமே நீங்கள் அடித்து துரத்துங்க. எவன்கிட்டையும் நீங்கள் உங்ககிட்ட பேச விடாதீங்க. அது எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லுங்கள். மூஞ்சில் அடிச்சாக்கல. இல்லை ரொம்ப சொந்த பந்தம்னா நீங்கள் ஒரே வார்த்தை கேட்டுருங்க, ஏன் இதனால உனக்கு ஏதாவது லாபமா அப்படின்னு மட்டும் கேளுங்க. அடுத்த தடவை அந்த நாய் நம்மகிட்ட வந்து கேட்காது, சரிங்களா? நான் வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியல, பட் நான் மேக் பண்ணிட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கடா, ஓகேவா? எனக்கு இன்றைக்கி வேறு என்ன சொல்லனே தெரியல. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி பார்க்கலாம். டாட்டா, பாய்மா.